வணக்கம்ப்பா. இந்த வீடியோவில் pH கால்குலேஷனை பற்றி பார்ப்போம். பிஹெச்னா நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதாவது pH values வந்து 0 டு pH ஸ்கேலில் 0 to 14 வரைக்கும் இருக்கும். அதில் வந்து 7 இருந்தால் நியூட்ரல், லெஸ் தேன் 7ஆக இருந்ததுன்னா அசிடிக்காக இருக்கும், கிரேட்டர் தேன் 7ஆக இருந்ததுனாக்க பேசிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஓகே, இப்போ அதில் ஆசிட்ஸ் அண்ட் பேஸோட சொல்யூஷன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதோட pH values எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிஹெச்க்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன formula? pH is equal to minus log of H plus. ஓகேங்களா? இது ஃபார்முலா. அல்லது வேற எப்படி எழுதலாம்? Minus log of hydronium ion concentration H3O plus. இதுதான் பிஹெச்சோட ஃபார்முலா. சரி, இப்போ நமக்கு இந்த சம்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சொல்யூஷன். இந்த சம்ம கவனிச்சிங்கன்னா ஹைட்ரஜன் அயன் கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆசிட் கொடுத்துருக்காங்க, நைட்ரிக் ஆசிட் கொடுத்துருக்காங்க. So hydrogen ion concentration 0.001 molar அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 0.001 மோலார். இதுதான் ஹைட்ரஜன் அயனோட கான்சன்ட்ரேஷன். இதை நம்ம ஈக்குவேஷனில் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். pH equal to minus log of 0.001. இதான் அதனுடைய சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்யணும்? மைனஸ் லாக் இந்த 0.001 அப்படிங்கிறது என்ன? 1 by 1000 சொல்லலாமா? 1 1000 டிவைட் பண்ணால் என்னாகும்? 0.001 கிடைக்கும். ஸோ நம்ம லாக் ஃபார்மேட்ஸ்க்காக மாற்றிக்கிறோம். இப்போ நான் பிரிக்கிறேன். Minus log 1 minus of இந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். லாக் 1 by 1000 அப்படிங்கிறது என்னென்னா இந்த மாதிரி பிரிக்கலாம். என்ன அர்த்தம்னா லாக் ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கோம் நைன்த்தில், log m by n is equal to log m minus log n அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கோம். ஓகேங்களா? Log m by n equal to log m minus log n அப்படிங்கிற ஃபார்முலா. அதன்படி இது m இது n. So இப்போ என்ன செய்யலாம்? ரெண்டாக பிரிச்சுக்கலாம். Log m minus log n பிரிச்சுக்கலாம். ஓகே, இதில் லாக் ஒன்னோட மைனஸ் வெளியில் இருக்கட்டும். லாக் ஒன்னோட வேல்யூனா 0. லாக் 1000 அப்படிங்கிறது எப்படி எழுதலாம்? லாக் 10 பவர் 3ன்னு எழுதலாமா? 1000 வந்து 10 பவர் 3, 3 0 இருக்குது. ஓகேயா? ஸோ 10 பவர் 3ன்னு எழுதலாம். லாக் 10 பவர் 3. அடுத்து pH is equal to minus அப்படி இருக்குது, இது 0, அது ஒன்றும் வேல்யூ கிடையாது. மைனஸ் இந்த பவரில் இருக்கக்கூடிய 3, இங்கே 10 பவர் 3ன்னு இருக்கு இல்லையா? இந்த பவரில் இருக்கக்கூடிய 3 என்ன ஆகும்? முன்னால் வரும், லாகுக்கு முன்னால் வரும். அதுக்கு என்ன ஃபார்முலானா log m power n is equal to n log m அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். ஸோ இங்கே n வந்து முன்னால் வந்துடும், n இங்கே முன்னால் வந்துடும். ஸோ அதன் உட்படையில் இப்போ இங்கே என்ன எழுதுகிறோம்? மைனஸ் ஏற்கனவே இருக்குது, இந்த உள்ள மைனஸ் 3 லாக் 10 இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இதனுடைய வேல்யூஸ் வந்துச்சிங்கன்னா minus into minus plus 3. So log இது வேல்யூ என்ன? லாக் 10 பேஸ் 10 ரெண்டுக்கு வேல்யூ என்னது? 1. ஸோ இப்போ என்ன ஆகும்? 1. ஸோ pH value என்னது? 3. ஓகே, அவ்வளோதான். ரைட், இதே சம வேற எப்படி போடலாம் அப்படின்னா இப்போ சொல்யூஷன் பாருங்க. H plus ion concentration 0.001 molar. ஓகேங்களா? ஃபார்முலா நமக்கு தெரியும், pH is equal to minus log of H plus ion concentration. So இப்போ இங்கே என்ன செய்கிறோம்? Minus log of 0.001. Okay, so இந்த மைனஸ் log of 0.001 எப்படி எழுதலாம்? 1 பை 1000 எழுதிக்கலாம். இது வரைக்கும் முதல்ல போட்ட அதே சம்மு தான், அதே மாடல் தான். இந்த இடத்துல நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மைனஸ் லாக் ஆஃப் இந்த 1 பை 1000 இருக்கு இல்லையா, 1 அப்படியே இருக்கட்டும். இந்த 1000 அப்படிங்கிறத இந்த மாதிரி எழுதிக்கலாம். 10 பவர் 3ன்னு எழுதிக்கலாமா? 1 by 10 power 3 minus log of 1 by 10 power 3ன்னு இருக்கு. இந்த 10 பவர் 3 மேலே போனால் 10 பவர் மைனஸ் 3ன்னு ஆகிடும். ஓகே, 1 பை 10 பவர் 3ன்னு இருக்குல்ல, 10 பவர் 3 மேலே போனால் ஆகிடும். அதாவது நியூமினேட்டருக்கு போகிறப்போ, டினாமினேட்டர்லேருந்து நியூமினேட்டர் போகிறப்போ சைன் சேஞ்ச் ஆகும். ஸோ 10 பவர் மைனஸ் 3ன்னு ஆகிடும். ஸோ இப்போ இங்கே இன்னும் சிம்பிளாக என்ன செய்யலாம்? மைனஸ் லாக் ஆஃப் இந்த 1 into 10 power minus 3, 10 power minus 3 தானே, 10 பவர் மைனஸ் 3. ஸோ இந்த பவரில் இருக்கக்கூடிய இந்த வேல்யூஸ் எங்கே வரும்னு சொல்லியிருக்கோம், முன்னால் வரும். ஸோ அப்போ என்ன? Minus of minus 3 log of base 10. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆகும்? Minus into minus minus into minus plus 3 plus 3 இது வேல்யூ வந்து 1. ஸோ உங்களுக்கு என்ன ஆகும்? You will get answer 3. இப்படியும் போடலாம். இது சிம்பிளான ஒரு மெத்தட் தான். இந்த இடத்துல நீங்கள் செய்ய வேண்டியது கீழே டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய, அதாவது பகுதியில் இருக்கக்கூடிய என்ன செய்யணும், அந்த நம்பரை வந்து மேலே கொண்டு போகிறது சைன் சேஞ்ச் பண்ணிக்கணும். சேஞ்ச் பண்ணிட்டு log m power n, log m power n equal to என்ன? N log m. இந்த ரூல் படி பவரில் இருக்கிறது என்னாகும்? முன்னால் வந்துடும். So you can get the answer easily. இது ஒரு மெத்தட், இப்படியும் போடலாம். ஓகேயா? ரைட், வெவ்வேறு மாடல்ஸோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. இந்த மாடல்ஸோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.